சென்னையின் பிரபஞ்சமான நகரில் மீரா ஒரு இளம் மற்றும் திறமையான புகைப்பட கலைஞர். எப்போதும் தனது வாழ்க்கையை தனது வேலைக்கு முழுமையாக அர்ப்பணித்திருந்தாள். அவள் வாழும் நிஜம், குழந்தைகளின் சிரிப்பு, இயற்கையின் அமைதி, சாதாரண மக்களின் மகிழ்ச்சி அனைத்தையும் புகைப்படங்களில் பிடிக்க அவள் ஆர்வமாக இருந்தாள். ஆனால் அவளது இதயத்தில் அவள் எப்போதும் உண்மையான காதலை அனுபவிக்காதிருக்கும் போதே அது தவிர்ந்தது. ஒரு நாள் மயிலாப்பூரில் உள்ள ஒரு பழமையான கோவிலின் புகைப்படங்களை எடுத்துக் கொண்டிருந்த போது மீரா அர்ஜுன் என்பவரை சந்தித்தாள். அவர் ஒரு பாடலாசிரியர் மற்றும் ப்ளூட் வாசிப்பவர். ஒவ்வொரு மாலையும் கோவிலில் ப்ளூட் வாசித்து அந்த இசை அவளை இழுத்துவிட்டு அவளுக்கு அழுத்தமாக பரிசொடுக்க துவங்கியது. மிக விரைவில் மீரா அந்த கோவிலுக்கு ஒவ்வொரு நாளும் சென்று அர்ஜுனின் இசையை கேட்கும் வழியையும் துவங்கினாள். தொடக்கத்தில் பார்வைகளும் பின்னர் வார்த்தைகளும் பகிர்ந்தனர். சில நாட்களில் அவர்களது நட்பு காதலாக மாறியது. மீரா தனது புகைப்படக் கலைஞராக வெற்றி பெற வேண்டும் என்று கனவு கண்ணாடியில் ஒளிர்ந்து கொண்டிருந்த போது அர்ஜுன் தனது இசையை உலகம் முழுவதும் பரப்ப வேண்டும் என்று பேசினான். இருவரும் ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருந்தனர். ஒருவருக்கொருவர் மீது நம்பிக்கை வைத்தனர். ஆனால் காதல் என்பது எப்போதும் எளிதாக இருக்கவில்லை. மீராவின் தொழில் அவளுக்கு அடிக்கடி பயணம் செய்ய வேண்டியதும், அர்ஜுனின் இசை உலகில் வளர்ச்சி மற்றும் அதன் மூலம் அதிக ஆழமான தொடர்புகளை ஏற்படுத்துவதும் அவர்கள் உறவில் தொலைவு மற்றும் சிரமங்களை உருவாக்கியது. ஒரு மாலை, நீண்ட நாட்கள் கழித்து மீரா மீண்டும் அந்த கோவிலுக்கு வந்தாள். அர்ஜுனை காண ஆசைப்படுகிறாள். அவள் உள்ளே சென்று அர்ஜுனை ப்ளூட் வாசிக்கும் போது பார்த்தாள். அவன் கண்களை மூடிக்கொண்டு இசையில் முழுமையாக மூழ்கியிருந்தான். அவள் அவனை நோக்கி நடந்து வந்தவாறு ஏதாவது சொல்லாமல் அவளும் அவனும் ஒருவருக்கொருவர் கரங்களை சூட்டி உணர்ந்தனர். மன்னிக்கவும், மீரா மெதுவாக கூறினாள். நாம் பிரிந்துவிட வேண்டும் என்று நினைக்கவில்லை. அர்ஜுன் மென்மையாக சிரித்தார். காதல் தொலைவின் மீது நடைபெறாது மீரா. அது எப்போதும் அருகில் இருக்க வேண்டும். நான் இசையில் மூழ்கியிருந்தேன். ஆனால் இப்போது எனக்கு தெரியும், நீதான் அந்த மெலடியை முடிக்கின்றாய். அந்த வார்த்தைகளுடன் மீரா மற்றும் அர்ஜுன் தங்கள் காதலை காப்பாற்ற அதன் மீது காப்பு செய்ய முடிவு செய்தனர். ஒருவரின் தொழில்நுட்பத்தை எவ்வளவு நேரம் செலவிடுகிறவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு காதல் மற்றும் புகழ் ஒரே நேரத்தில் ஒத்துழைக்க முடியும் என்று அவர்கள் நிரூபித்தனர்.